முட்டை மாதிரி தெரியுது. ஆ, அப்படிதான் சென்டர் ஏத்தனை பார்க்குறேன்.
ஆ சரி. ஏ வேணாம் வேணாம்ப்பா.
ஆ குச்சலாம் வேணாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அளவற்ற அருளாளனும் நிகழற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திரு பெயரை கொண்டு துவங்குகிறேன். அல்லாஹ்வினுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த ஜனாசாவில் நல்லடக்கம் செய்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஜனாசா ஒவ்வொரு நிகழ்வின் போதும் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மனித குலமும் அல்லாஹ்விடத்தில் ஒன்று சேரக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லித் தருகிறான் திருமறை குர்ஆனின் வழியாக, ஐனமா தக்கூனு, ஒவ்வொரு மனிதர்களும் இலைனா துர்ஜவுன், அல்லாஹுடைய இடத்தில் தான் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த மரணத்தின் பிறகு, மரணத்திற்கு பிறகு வருகிற வாழ்க்கை, அது எப்படி மரணித்தாலும் சரி, எரிந்து போய் மரணித்தாலும் அல்லது கபரில் அடக்கப்பட்டு மரணித்தாலும், எந்த உடல்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அனைவர்களையும் ஒன்று சேர்த்து விடுவான். இப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய உயிர்கள் அல்லாஹுவை சென்றடைகிறது. இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு வகையான மலக்குகள், ஒவ்வொரு வகையான மலக்குகள் அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுவதாக இறைவன் பேசுகிறான். இந்த மரணத்தின் போது நாம் என்ன பாடத்தை கற்றுக்கொள்கிறோம்? ஒவ்வொருவர்களும் நமக்கு முன்னால் மரணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி மரணிக்கும் போதெல்லாம் அங்கு போய் நாம் கலந்து கொள்கிறோம், அந்த ஜனாசாவை பின்தொடர்கிறோம். அதிலிருந்து ஏற்பட்ட மாற்றங்கள், பாடங்கள் என்ன? இறைவனுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் வருகிறதா? அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக நம்முடைய பாவங்களிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்கிறோமா? இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய கடமையில், ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனிதர்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த கபருடைய வாழ்க்கை ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய, பிறக்கிறார் என்றால் அவர் நிச்சயமாக அவர் மறைவதில்லை. கபருடைய வாழ்க்கைக்கு பிறகுதான் அவருடைய வாழ்வே துவங்குகிறது. ஒரு மனிதர் பிறக்கிறார், பிறந்து அவர் மரணிக்கிறார். மரணத்துக்கு பிறகு நமக்கு வாழ்க்கை இல்லை என்று நம்முடைய செயல்கள் பிரதிபலிக்கிறது. என்ன செத்துட்டா முடிஞ்சிருச்சு, மரணிச்சுட்டா நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு என்ன இருக்கு, இருக்கிற வரலையும் வாழ்ந்துட்டு போவோம்பா அப்படிங்கிற மனநிலையில இன்னைக்கு நம்ம மக்கள் உலாவி வர்றதை பார்க்கிறோம். ஆனா நிலை என்ன? ஒரு மனிதர் அடக்கம் செய்து விட்டால், இறந்ததற்கு பிறகு அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அதிலிருந்து அவருடைய வாழ்க்கை துவங்குகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபரை பார்த்து சொல்றாங்க, இந்த மண்ணறையில் யார் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரோ அவருடைய வாழ்வு வெற்றிக்குரிய வாழ்வாக இருந்ததென்றால் நிச்சயமாக இறுதி வரை அவர் ஜெயம் பெறுவார், வெற்றி பெறுவார். இந்த கபருடைய வாழ்க்கை தோல்விற்குரிய வாழ்க்கையாக இருந்தால் இறுதி வரை அவருக்கு தோல்விதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, சாதாரணமான வார்த்தை அல்ல. இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி என்ன? நம்முடைய வாழ்வு நம்மையும் இப்படி அடக்கம் செய்வார்கள். இப்படி அடக்கப்படும் போது நம்முடைய நிலை என்ன? நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கிறது? இறையச்சத்தின்பால் செல்கிறதா அல்லது மனோ இச்சையின்பால் செல்கிறதா? இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். ஒவ்வொரு மரணத்தின் போது நாம் பார்க்க வேண்டிய பாடம் என்ன? எனக்கும் மரணம் வரும், நிச்சயமாக வரும். நானும் அதில் நான் திருத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய பாவங்களிலிருந்து நான் விடைபெற வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நான் மீளக்கூடியவனாக இருக்கிறேன். அல்லாஹ் என்னை நிச்சயமாக கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த கேள்விக்கு நான் அஞ்சுகிறேன். அல்லாஹ்விடத்தில் நான் என்ன செய்கிறேன்? பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல பாவ மன்னிப்பை சொல்வதற்கு அடிப்படை காரணம் என்ன? இந்த மரணத்திற்கு பிறகு வருகிற வாழ்க்கை வெற்றிக்குரியதாக அமைய வேண்டும். அதுதான் அடிப்படை. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அல்லாஹ் பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். வாழுகிற காலம் அவகாசம். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தில் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹஸனு அமலா. மனித வாழ்வை தந்திருப்பது அடிப்படை நோக்கம் என்ன? அவருடைய வாழ்வையும் மரணத்தையும் தந்திருப்பதற்கு அஹஸனு அமலா, நல்ல அமலை செய்கிறாரா, எப்படிப்பட்ட அமலை புரிகிறார் என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். வாழப்பட்ட வாழ்க்கை அளிக்கப்பட்ட அவகாசம் நமக்குரிய அவகாசம். எவ்வளவு காலம் வாழுகிறோமோ அவ்வளவு காலம் அவகாசம். ஐம்பதோ அறுபதோ எழுபதோ எண்பதோ எத்தனை வருடங்கள் நாம் வாழுகிறோமோ அத்தனை காலமும் நமக்குரிய அவகாசம். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பயன்பாட்டை நாம் சரியாக பயன்படுத்த தவறிவிட்டால் நிச்சயமாக இந்த இடத்திற்கு வரக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். எந்த நேரத்தில் எப்போது நாம் வருவோம் என்கிற அவகாசத்தினுடைய அடையாள நாட்கள் இல்லை. எப்போது முடிவு என்று நமக்கு தெரியாது. நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். நிச்சயமாக கொண்டு வந்து இங்கு அடக்கம் செய்து விடுவார்கள். நம்முடைய செயல்கள் தான் நமக்கு உறுதுணையாக இருக்கும். உறவுகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று விஷயத்தை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் இறந்து விட்டால் கபரிலிருந்து அவரை அடக்கம் செய்யப்படும் போது இரண்டு செயல்கள் திரும்பி விடுகிறது. ஒன்று, அவருடைய குடும்பத்தார்கள் திரும்பி விடுகிறார்கள். மற்றொன்று, அவர் சம்பாதித்து வைத்த சொத்து பத்துக்கள் திரும்பி விடுகிறது. மூன்றாவது அவரோடு இருக்கிறது, அதுதான் அவருடைய அமல்கள். அந்த அமல்கள் தான் நிச்சயமாக வெற்றிக்குரிய வாய்ப்பை பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட அமல் நம்ம இடத்துல இருக்கிறதா? ஏன் நாம் சிந்திப்பதில்லை? நம்முடைய வாழ்க்கை இப்படியே போயிடும் என்று நினைக்க எண்ணி கொண்டிருக்கிறீர்களா? இப்படியே நம்ம காலத்தை கழித்து விடலாம், நமக்கு என்ன இப்பவா மௌத் வரப்போகுது, இப்பதானே வயது இருபது, இப்பதானே வயது முப்பது, இப்பதானே நாற்பது, இப்பதானே ஐம்பது, நமக்கு இன்னும் இருக்கிறது வயசு.
பொறுமையா இருந்து போவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா? நிச்சயமாக நாம் சிந்திக்க வேண்டும். எப்போது வேண்டாலும் மரணம் வரும், எந்த நிமிடத்தில் வேண்டாலும் வரலாம். இறைவனுடைய கரங்களில் இருக்கிறது. யாருடைய மரம் என்ன அவகாசத்தில் இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. நமக்கு அளிக்கப்பட்ட வாய்ப்பு எப்போது எவ்வளவு காலம் நாம் வாழுகிறோமோ அந்த காலத்தில் நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். நன்மை மாத்திரம்தான், நாம் புரிகின்ற நன்மை மாத்திரம்தான் நமக்கு உறுதுணையாக ஒத்துழைப்பாக நம்மளை சூனப்பாதைக்கு அழைத்து செல்லும். நாம் செய்கிற பாவங்கள், தவறான காரியங்கள், தவறான செயல்கள், வழிகட்டான காரியங்களின் வழியாக நரக படுகொலையில் வேதனையை அனுபவிக்க வேண்டிய நிலை வரும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க, நரகத்தில் ஒரு காவலாளி இருப்பார். அவருக்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, அரக்க குணத்தோடு அவர் இருப்பார். அவரிடத்திலே ஒரு செம்பட்டி இருக்கும். அந்த செம்பட்டியை கொண்டு அடித்தார் என்றால் அந்த செம்பட்டியை கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையை அதன் மீது ஒரு அடி போட்டால் மலை தெரித்து விடும். அப்படிப்பட்ட கொடூரமான வலுமிக்க அடி தினந்தோறும் அடித்துக் கொண்டிருப்பார். விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி போகக்கூடிய நிலை. இந்த கபருடைய வேதனை பெரிய சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த கபருடைய வேதனையை நீங்கள் உணர்வீர்கள் என்றால், உயிரோடு வாழும்போது உணர்வீர்கள் என்றால், மரணிக்கும் வரை அல்லாஹுவை நீங்கள் அஞ்சாமல் இருக்க மாட்டீர்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக உங்களுடைய செயல்கள் அழகாக்கப்படும். எண்ணிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தனது வாக்குறுதிகளை மாற்றிக்கொள்பவனாக இல்லை. என்ன வாதாவை என்ன வாக்குறுதிகளை அளித்தானோ அதை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்று. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். இறைவா, இந்த கபருடைய வேதனை இருந்து என்னை காப்பாற்று. ஒவ்வொருவர்களும் கேளுங்கள். இதோ அடங்கியிருக்கக்கூடிய இந்த சகோதரர்களுக்காக நாம் கேட்கிறோம், நமக்காக வேண்டியும் கேளுங்கள், நம்முடைய பெற்றோர்களுக்காக கேளுங்கள், நம்முடைய உணர்வு உறவுகளுக்காக கேளுங்கள். கபருடைய வேதனை மிகப்பெரிய அதா வாய்களால் சொல்லி முடிக்க முடியாத அளவிற்குண்டான வேதனை, எழுத்துக்களால் பதிவிட முடியாத அளவிற்குண்டான வேதனை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கபரை பார்த்து அழுது கொண்டிருந்தார்கள். அழுகை என்றால் அளப்பெரிய அழுகை. எதற்காக இப்படி அழுகிறீர்கள்? இந்த கபரில் நான் அடக்கம் செய்யப்பட்டு விடுவேன், என்னுடைய நிலை என்னவென்று எனக்கு தெரியாது என்று சொல்றாங்க. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய வழிகாட்டி, மனித குலத்தினுடைய அழகிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் எனது நிலை என்னவென்று எனக்கு தெரியல, அல்லாஹ் எப்படி ஆக்குவான் என்று தெரியல என்று அழுதார்கள் என்றால் எப்படிப்பட்ட உச்சகட்டமான இரையச்சம்! இப்படிப்பட்ட இரையச்சம் உடைய வாழ்க்கையில வரணும். இப்படிப்பட்ட இரையச்சம் உடைய உள்ளத்தில் ஆழ பதிய வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்த வேண்டும். இரையச்சத்தின் வழியாக அல்லாஹினால் ஏற்படுத்தப்படுகிற அனைத்து வகையான வேதனைகளிலிருந்தும் நாம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுவோம். நம்முடைய பாவ மன்னிப்பா பாவ மன்னிப்புக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டுவது இந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும், இந்த கபருடைய வேதனையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருங்கள்.
நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். திரும்ப திரும்ப கேளுங்கள், எந்த அதாபையும் பார்க்க பார்க்காத நாம், எந்த எந்த அதாபைகளையும் உணராத நாம், அல்லாஹ்வுடைய வார்த்தையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவுரையை பார்த்து அஞ்சி அல்லாஹ்விடத்துல கையேந்திரம் பார்த்தீங்களா, இதை அல்லாஹ் விரும்புகிறான். எந்த அதாபையும் நம்ம காணல, நரகத்தினுடைய வேதனை எப்படி இருக்கும் என்று நாம் உணரல, பார்க்கல. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரம் சொல்லிட்டாங்களே என்ற அச்சத்தினால கையேந்தி அழுது அல்லாஹ்விடத்துல கேட்கிறோமே, இதை அல்லாஹ் விரும்புகிறான். இப்படிப்பட்ட செயலை நம்முடைய வாழ்வில ஒவ்வொரு தொழுகையின் போதும் அல்லாஹ்விடத்துல கேட்டு அல்லாஹ்வுடைய அருளை பெறுகிற மக்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுகிற மக்களாக இறையச்சத்தோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அனைவர்களுக்கு நாம் உருவாக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல நிலைகளை உருவாக்க வேண்டும் என்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.